أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் உங்கள் மீதும் என் மீதும் நின்று நிலவ வேண்டுமென்கிற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையினை ஆரம்பம் செய்கிறேன். இறைவனால் பொருந்தப்பட்டு அவனுடைய தூதரால் எடுத்துரைக்கப்பட்ட இந்த ஏகத்துவ கொள்கையில் நாமெல்லாம் நம்முடைய வாழ்க்கையினை அழகிய முறையிலே கட்டமைத்திருக்கிறோம். இந்த ரமலான் மாதத்தை நாம் வருடம் வருடம் அடைந்து கொண்டிருக்கிறோம். அதிலே பல நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறோம். ரமலான் மாதத்தினுடைய அத்துணை சட்டங்களும் அத்துணை சிறப்புகளும் நமக்கு அத்துபடியாக இருந்தாலும் கூட இந்த உரையினை ஒரு சில நினைவூட்டலாக நாம் வைத்துக்கொள்வோம். பொதுவாக இந்த இஸ்லாமிய ஜோதியை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், இறைவன் அந்த மார்க்கத்திலே மனிதர்கள் கடைபிடிக்க வேண்டிய, தன்னுடைய மார்க்கத்திலே ஒரு மனிதன் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் எந்தெந்த விஷயங்களை செய்ய வேண்டும், எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது, எதுவெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை அழகிய முறையிலே சீரமைக்கும் என்கிற அத்துணை கட்டளைகளையும் கட்டுப்பாடுகளையும் அந்த விஷயத்தையெல்லாம் செய்தே ஆக வேண்டும் என்று கட்டளையாக மட்டும் பிறப்பித்து விடாமல் அந்தந்த விஷயத்திற்கேற்ப அதனை சார்ந்த கிளைகளில் இறைவன் ஒரு சில கிளைகளை சிறப்பித்து கூறுகிறான். அந்த சிறப்பு அம்சங்களில் ஒன்றாகத்தான் இந்த ரமலான் மாதமும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த ரமலான் மாதத்தை பற்றி இறைவன் தன்னுடைய திருமறையிலே பேசுகிற பொழுது, ரமலான் மாதம் இருக்கிறதே, அந்த மாதத்தை நான் எதற்காக சிறப்பான மாதம் என்று கூறுகிறேன் தெரியுமா? ரமலான் மாதத்தை மாதங்களிலேயே மிக சிறந்த மாதம் என்று இறைவன் எதற்காக கூறுகிறேன் என்கிற ஒரு காரணத்தை பிறப்பிக்கின்றான். அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், அந்த மாதத்திலேதான் மனிதனுக்கு நேர்வழி காட்டக்கூடிய, நன்மை தீமைகளை பிரித்து காட்டக்கூடிய, அவனுடைய வாழ்க்கையை சீரமைக்கக்கூடிய இந்த குர்ஆன், இந்த அருள்மறை வேதம் அருளப்பட்ட ஒரு மாதமாக இருக்கிறது. அதனால்தான் இந்த ரமலான் மாதம் மிகவும் சிறப்புமிக்க ஒரு மாதமாக கருதப்படுகிறது என்று இறைவன் தன்னுடைய திருமறையிலே அழகிய முறையில் மனிதனுடைய மனதில் ஆணித்தரமாக பதிய வைக்கும் விதத்திலே கூறுகிறான்.
இந்த மாதத்திலே ஒரு மனிதன் நன்மைகளை செய்தான் என்று சொன்னால் அந்த நன்மைகளுக்கு கணக்கிடப்படாத அளவில் பல மடங்கு கூலிகள் நம்முடைய ஏட்டிலே எழுதப்படக்கூடிய நிலை ஏற்படும். இந்த மாதத்திலே ஒரு மனிதன் நன்மைகளை செய்தான் என்று சொன்னால் நாளை மறுமையில் அவனுடைய நன்மை பட்டியல்கள் வாசிக்கப்படுகிற பொழுது அந்த நன்மைகளுக்கு அவன் எண்ணிடாத அளவிற்குண்டான கூலிகள், பல மடங்கு அதிகமான கூலிகள் அவனுடைய அந்த நன்மைக்கு தரப்படும் என்கிற ஒரு வீகத்திலே இந்த மாதத்தினுடைய சிறப்பை பற்றி இறைவன் கூறுகிறான். இந்த மாதத்தை இறைவன் அவ்வளவு சிறப்புப்படுத்தி கூறியது மட்டுமல்லாம அதிலே ஒரு சில நன்மைகளையும் கூறுகிறான். ஒரு முக்கிய நன்மை ரமலான் மாதம்னு சொன்னா இந்த நன்மை இல்லாம கிடையாது. ரமலான் மாதத்தில் மனிதனுக்கு இறைவன் கட்டாய கடமையாக ஒரு விஷயத்தை வைத்திருக்கிறான். என்ன தெரியுமா? இறைவன் தன்னுடைய திருமறையிலே இரண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி எண்பத்தி மூணாவது வசனத்திலே குறிப்பிடுகின்ற பொழுது, யா ஐயுவல்லதீன ஆமனோ, நம்பிக்கை கொண்டோரே, குதிப அலைக்குமு சியாம் கெமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன் சென்றோர் இருக்கிறாங்களா இல்லையா, அவர்களுக்கு இந்த நோன்பு எவ்வாறு கடமையாக்கப்பட்டதோ அதே போன்று உங்களுக்கும் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டதாகவே இருக்கிறது. உங்களுக்கு முன்னால் சென்றிருப்பாங்கள சமுதாயம், அந்த சமுதாயத்திற்கு நான் எவ்வாறு நோன்பினை கடமையாக்கி வைத்திருக்கிறேனோ அதே போன்றுதான் உங்களுடைய இந்த சமுதாயத்திற்கும் நோன்பினை நான் கடமையாக்குகிறேன். இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தை. இந்த நோன்பிற்கு இறைவன் வைத்திருக்கக்கூடிய நன்மை என்ன தெரியுமா? நபிகளார் அவர்கள் கூறுகிறார்கள், புகாரியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாவது செய்தியாக பதியப்பட்டுள்ள செய்தி, மன்சாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன், யார் இந்த ரமலான் மாதத்திலே ஈமானோடு தன்னுடைய இறையச்சத்தோடு நோன்பு நோக்கிறாரோ, குஃபிரலஹு மா மாத்த கத்தம மின் தன்பிஹி, அவருடைய பாவத்திலிருந்து முந்தைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டதாக இருக்கிறது. இறைவன் வைத்திருக்கக்கூடிய அந்த அழகான ஒரு அற்புதத்தை பாருங்க. ரமலான் மாதத்துல நோன்பு வைத்தேன்னு சொன்னா என்னுடைய பானத்தை எல்லாம் என்னுடைய உணவை எல்லாம் நான் தகர்த்து விட்டு இறைவனிற்காக நோன்பு நோற்றேன் என்று சொன்னால் நான் முந்தைய அறியாமல் செய்த பாவமும் அறிந்து செய்த பாவமும் மன்னிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. இறைவன் வைத்திருக்கிற ஒரு அருமையான நன்மை இந்த நோன்பிற்கு. அப்போது இந்த நோன்பை நம்முடைய இந்த ரமலான் மாதத்திலே நான் நிரப்பியவர்களாக இருக்க வேண்டும். இந்த நோன்பிற்குண்டான நோக்கம் என்ன தெரியுமா? இறைவன் சும்மா மனிதர்களை நோன்பு நோட்டிட்டு சென்று விட சொல்லல. சும்மா இந்த ரமலான் மாதத்துல நீங்க நோன்பு நோட்டுறணும், நோன்பை மட்டும் உங்களுடைய குறிக்கோளாக வைத்து இந்த ரமலான் மாதத்தை நீங்கள் கழித்து விடுங்கள் என்று இறைவன் சொல்லல.
அந்த நோன்பிற்குண்டான ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறான். என்ன தெரியுமா? இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு மனிதன் இருக்கிறான் என்று சொன்னால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே அடிப்படை வணக்கமாக, அடிப்படை விஷயமாக அந்த விஷயம் இருக்க வேண்டும். அது இல்லை என்றால் அவன் எவ்வளவு பெரிய நன்மைகளை செய்தாலும், அந்த நன்மைகளுக்கு எவ்வளவு செலவழித்தாலும், அந்த நன்மைகளுக்கு எவ்வளவு உடல் உழைப்பினை தந்தாலும், எந்த ஒரு காலிலும் நாளை மறுமையில் அந்த நன்மை இவனுக்கு உதவாது. அது என்ன அடிப்படை? இறைவன் தன்னுடைய திருமறையிலே பேசுகிறான், யா ஐயு வல்லதீன ஆமனோ, நம்பிக்கை கொண்டோரே, இத்தகுல்லா ஹக்கத்து காத்திஹி வலா தமூத்துன்ன இல்லா வாந்தும் முஸ்லிமூன். இறைவனை அஞ்ச வேண்டிய விதத்திலே அஞ்சு கொள்ளுங்கள், முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விடாதீர்கள். இறைவன் சொல்லக்கூடிய அந்த அடிப்படை, இந்த நோன்பிற்கும் அந்த அடிப்படையை இறைவன் வைக்கிறான். அல்லக்கும் தத்தகுன், நீங்கள் இறையச்சம் பெறக்கூடும். இறைவன் தன்னுடைய திருமறையிலே பல இடங்களில் இந்த அடிப்படை காரணத்தை பற்றி பேசுகிறான். யா ஐயுவல்லதீன ஆமனுத்தகுல்லா, நம்பிக்கை கொண்டோரே இறைவனுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். வபுத்தகு இலைஹி வசீலா, அவனிடத்திலே வசீலாவை தேடுங்கள். யா ஐயுவல்லதீன ஆமனுத்தகுல்லா, நம்பிக்கை கொண்டோரே இறைவன் அஞ்சிக் கொள்ளுங்கள். வகூனு மா சாதிக்கீன், உண்மை பேசக்கூடியவர்களுடன் ஆகிக் கொள்ளுங்கள். யா ஐயுவல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டோரே இத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள். ஆமினு பி ரசூலிஹி, அவனுடைய தூதரை கொண்டு நம்பிக்கை கொண்டு கொள்ளுங்கள். இது போன்ற வசனங்களை இறைவன் தன்னுடைய திருமறையில் பலதோற்பட்ட இடங்களிலே பேசுகிறான். காரணம் என்ன? இஸ்லாமிய மார்க்கத்திலே ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையை கட்டமைத்திருக்கிறான் என்றால், தன்னுடைய வாழ்க்கையை அந்த இஸ்லாமிய போக்கிலே அமைத்திருக்கிறான் என்றால், அவனுடைய மனதிலே அடிப்படையாக விதைக்க வேண்டிய ஒரு விஷயம் இறையச்சம். இந்த இறையச்சம் இல்லாம ஒரு மனிதன் வாழுகிறானா, இறையச்சத்தை கூட சற்றளவு நினைத்து பார்க்காமல் தன்னுடைய வாழ்க்கையிலே இறைவன் நம்மை கேள்வி கேட்பான் என்கிற எந்த ஒரு அச்சமும் இல்லாமல், பிறர் பார்க்கிறார்கள், பிறர் மெச்சுகிறார்கள், பிறர் நம்மை பற்றி பேச வேண்டும், இந்த நற்காரியத்தை செய்யவில்லை என்றால் எதற்காக இதை செய்யவில்லை என்று மனிதர்கள் நம்மை கேள்வி எழுப்பிவிடக் கூடாது என்பதற்காக ஒருவன் செய்கிறானா, அந்த நன்மைகள் எல்லாம் நாளை மறுமையில் அவனுக்காக எந்த ஒரு பயனும் அளிக்காத ஒரு தூசியை போன்று ஆகிவிடும். இறையச்சம் இல்லைனா என்னுடைய மனதிலே நான் இறைவன் சொல்லக்கூடிய அந்த அடிப்படை நோக்காக வைத்திருக்கிற இறையச்சத்தை நான் விதைக்கவில்லை என்றால், நாளை மறுமையில் நான் எவ்வளவு பெரிய நன்மைகளை செய்து கூட்டினாலும், எவ்வளவு பெரிய நன்மைகளை இறைவனுக்காக நான் வகுத்திருந்தாலும், அந்த நன்மைகள் எல்லாம் எந்த ஒரு காலும் எனக்கு பயனளிக்காத ஒன்றாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே நடந்த ஒரு சம்பவம்.
ஹன்னலா என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர் தன்னுடைய வீடுக்கு அதிக அருகாமையிலே வீதியிலே கத்திக்கொண்டே வருகிறார். குந்து கத்தாப், நான் பொய்யுரைக்கக்கூடியவனாக நயவஞ்சகனாகி விட்டேனே, நயவஞ்சகனாகி விட்டேனே கத்திக்கொண்டே செல்லுகிறார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியே வந்து ஹன்னலாவை அழைத்து கூறுகிறார்கள், உமக்கு என்ன ஆயிற்று ஹன்னலாவே, உமக்கு என்ன நேர்ந்தது? ஹன்னலா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் கேட்கின்ற பொழுது அவர்கள் பதிலளிக்கிறார்கள், அபூபக்கர் அவர்களே, நாம் அல்லாஹ்வினுடைய தூதரோடு இருக்கின்ற பொழுது இறையச்சவாதிகளாக இருக்கிறோம், நன்மைகளை செய்கிறோம், தீமைகளை விட்டு தடுத்துக் கொள்ளுகிறோம், தான தர்மங்களை செய்கிறோம், விரைந்து செய்கிறோம், இதுவெல்லாம் இருக்கிறது நபிகளாரோடு இருக்கின்ற பொழுது. ஆனால் நம்மோடு குடும்பத்தாரோடு வந்து வந்ததற்கு பிறகு நம்முடைய நன்மைகள் எல்லாம் காணாமல் போகிறதே, குடும்பத்தாரோடு நம்முடைய நேரத்தை முழுமையாக கழித்துக் கொள்கிறோமே, நம்முடைய நன்மைகளை நாம் மறக்கக்கூடியவராக இருக்கிறோமே, இது நயவஞ்சகத்தன்மை இல்லையா? ரசூலுல்லாஹ் ஒரு மாதிரி நடந்துக்கிறது, வீட்டிற்கு வந்ததற்கு பிறகு அதுவெல்லாம் இல்லை என்று சொன்னால் இது நயவஞ்சகத்தன்மை இல்லையா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே முறையிடுகிறார். அபூபக்கரிற்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. நாமும் இதை போன்றுதான் இருக்கிறோம். ரசூலுல்லாஹ்விட்ட இருக்கும் இருக்கிற பொழுது நன்மைகளை அதிகமாக செய்கிறோம், இறையச்சத்தை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்கிறோம். நம்முடைய குடும்பத்தாரிடத்தில் வந்ததற்கு பிறகு அதுவெல்லாம் காணாமல் போய்விடுகிறதே. இருவரும் நபிகளாரிடத்தில் போகிறார்கள், ஒரு தீர்ப்பை வாங்குகிறார்கள். அந்த மனிதருக்கு உண்டான பயத்தை பார்த்தீங்களா? ரசூலுல்லாவோடு இருக்கின்ற பொழுது நன்மையை செய்கிறேன், வணக்க வழிபாடுகளிலே அதிகமாக ஈடுபடுகிறேன், தர்ம நோக்கங்களை அதிகமாக செய்து கொண்டிருக்கிறேன், குடும்பத்தாரோடு வந்ததற்கு பிறகு அது காணாமல் போகிறதே, இறையச்சத்தினுடைய பயத்தை பார்க்கிறோம். இறையச்சம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிற்கு எந்த அளவிற்கு அடிப்படை நோக்காக இருக்க வேண்டும், அந்த மனிதன் எவ்வளவு தன்னுடைய வாழ்க்கையிலே அதனை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணத்தை இந்த சம்பவத்தின் மூலமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளவு பயம் இருக்கணும். இறையச்சம் இல்லாம ஒரு காரியத்தை செய்துட்டேனா, இறைவனிற்கு எந்த ஒரு அச்சமுமே இல்லாம ஒரு காரியத்தில் ஈடுபட்டு விட்டேனா, என்னுடைய வாழ்க்கையே பறிபோகும் அளவிற்கு நான் கவலையில் மீளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு பாருங்க, பல பேரினுடைய நிலைகள், இறைவன் எதனையெல்லாம் ஹராமாக்கி இருக்கிறானோ, தன்னுடைய மார்க்கத்திலே இதையெல்லாம் கொண்டு வரக்கூடாது என்று எதனையெல்லாம் தடுத்து வீசி அடித்திருக்கிறானோ, அதனை எந்த ஒரு அச்சமும் இல்லாமல், எந்த ஒரு பயமும் இல்லாமல், இறைவனுடைய இறையச்சத்தை காக்காமல் அசாதாரணமாக சர்வசாதாரணமாக செய்து போகக்கூடிய நேரல்கள். அடிப்படை விஷயம் என்ன? உதாரணத்திற்கு வியாபாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். நாம் தினம்தோறும் செய்யக்கூடிய வியாபாரம், நம்முடைய வாழ்வாதாரத்திற்கு ஒரு தூணாக இருக்கக்கூடிய வியாபாரம். அந்த வியாபாரத்திலே எவ்வளவு அநீதிழைக்கக்கூடிய செயல்கள் நடைபெறுகிறது எடுத்து பார்த்தோம்னு சொன்னா முற்றிலுமாக அநீதிக்கு உட்பட்டக்கூடிய காரியங்களாகத்தான் இருக்கிறது.
இறைவன் கூறுகிறானே, நபிகளார் அவர்கள் பேசுகிறார்களே, எந்த ஒரு வியாபாரத்திலே விற்கக்கூடிய பொருளிலே இருக்கக்கூடிய குறை நிறைகளை எல்லாம் சொல்லிவிட்டு ஒருவர் விற்கிறாரா, உரிக்க தந்த வியாபாரத்திலே இறைவன் பரக்கத்தை வழங்கி விட்டான். பார்க்கிறோமா? இன்றைக்கு இருக்கக்கூடிய வியாபாரங்களை பாருங்க, எந்த அளவிற்குண்டான அநீதி இலக்குகளை இழைக்க முடியுமோ அவ்வளத்தையும் இழைக்கிறது. எதிரிலே உள்ளவர் அந்த பொருளை வாங்குகிறாரே, நாளை மறுமையிலே அதற்குண்டான கேள்வியை நாம் கேட்கப்படுவோமே, எந்த ஒரு அச்சமுமே இல்லாமல் சர்வ சாதாரணமாக அந்த விஷயத்தை கடந்து செல்லக்கூடிய நேரில் இந்த இறையச்சத்தை அமல்படுத்தக்கூடிய விதம் எப்படி தெரியுமா இருக்கணும்? இந்த ரமலான் மாதத்துல நான் சம்பாதித்த என்னுடைய உணவு, என்னுடைய உழைப்பால் கிடைத்த என்னுடைய பானம், இது இரண்டும் ரமலான் மாதத்திலே நோன்பு வைத்திருக்கக்கூடிய நிலையில் எனக்கு ஹராம். இந்த உலகத்துல யாருமே தடுக்க முடியாத, எந்த ஒரு மனிதனுமே கொஸ்டின் பண்ண முடியாத, கேள்வி கேட்க முடியாத ஒரு விஷயம்னா, நான் சம்பாதிச்சு நான் உண்றது, நான் சம்பாதித்து நான் பருகிறது, நான் சம்பாதித்து என்னுடைய தேவைகளை நான் பூர்த்தி செய்வது, இதை எந்த ஒரு மனிதனுமே கேள்வி கேட்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் இறைவன் இந்த மாதத்தில் அதை தடுக்கிறான். நோன்பு வச்சிருக்கிறியா, நோன்பு கடைபிடிக்கிறியா, உனக்கு உன்னுடைய பானம் உன்னுடைய உணவு உனக்கு கிடையாது. நோன்பு திறந்ததற்கு பிறகு, நோன்பை முடித்ததற்கு பிறகு அதுவெல்லாம் மறுபடியும் ஹலால் ஆகுகிறதே, இதற்குண்டான காரணத்தை இறைவன் பேசுகிற பொழுது இதற்குண்டான காரணம் என்ன தெரியுமா? இறைவன் எதற்காக கூறுகிறான் என்றால், மித்தமுள்ள ஒரு மாத காலம் என்னுடைய கட்டளையிற்குட்பட்டு ஹலாலான ஒரு விஷயத்தை உனக்காக நீ ஹராமாக்கினால, மீதம் இருக்கிற பதினோரு மாதம் வா, அந்த பதினோரு மாதத்திலே உனக்கு ஹராமான விஷயத்தை நான் எவ்வளவு வைத்திருக்கிறேன் அதனையெல்லாம் ஹராமாக்கிக்கோ, எவ்வளவோ நன்மைகளை நான் வைத்திருக்கிறேன் அதனையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையிலே நீ அமல்படுத்து என்பதற்காகத்தான் இறைவன் இந்த நோன்பை வைத்திருக்கிறான். இந்த ரமலான் மாதத்திலே அதிகமான நன்மைகளையும் நான் கடைபிடிக்க வேண்டும். இந்த ரமலான் மாதத்துல அதிகமான நன்மைகளை நாம் கடைபிடிப்பதற்கு அதிகமான கடமைப்பட்டு இருக்கிறோம். நன்மைகள் என்பது ரமலான் மாதத்துல மட்டுமல்ல, ஏதோ ஒரே ஒரு மாதம் மட்டும் இறைவன் நமக்கு நன்மைகளை செய்ய சொல்லிட்டான், அந்த மாதங்களிற்கு அதிகமான நன்மைகள் இருக்கிறது என்று இறைவன் சொல்லிவிட்டானே, அதற்காக நாம் செய்துவிட்டு போவோம் என்று இந்த ஒரே ஒரு மாதத்தை மட்டும் குறிக்கோளாக வைக்கக்கூடாது. இந்த ஒரு மாதம் சிறந்த மாதம். சாதாரண நேரத்தில் செய்யக்கூடிய அந்த நன்மைகளை விட இந்த மாதத்திலே அந்த நன்மையை செய்தோம் என்றால் அதற்குண்டான சிறப்பே வேற, பல மடங்கு கூலிகள் கிடைக்கும். அந்த நன்மைகளுக்கு நாம் அதிகமான முக்கியத்துவங்களை கொடுக்க வேண்டும். இறைவன் தன்னுடைய திருமறையிலே பேசுகிறானே, ஃபஸ்தபிகுல் ஹைராத், நன்மைகளுக்காக நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள், முண்டி அடித்துக் கொள்ளுங்கள். நன்மையான காரியம் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அதற்காக உங்களுடைய வாழ்க்கையை எந்த அளவிற்கு வேண்டாம் வேண்டுமானாலும் வளைத்துக் கொள்ளுங்கள் என்று இறைவன் தன்னுடைய திருமறையிலே கட்டளை பிறப்பிக்கின்றானே. அதையெல்லாம் நம்முடைய அறிவுகளால் நாம் உற்று நோக்க வேண்டும். கடமைப்பட்டிருக்கிறோம். நன்மைகளை செய்வதற்கு இந்த உலகத்திலே அதிக கடமைப்பட்டவனாக மனித இனம் இருக்கிறது. அதற்காகத்தான் இறைவன் தன்னுடைய திருமறையிலே அழகிய முறையிலே பேசுகிறானே. வமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் படைக்கல. மனிதனை படைச்சிருக்கிறானா, அவன் வணங்கணும். அவனுக்கு உண்டான வசதி வாய்ப்புகளை நான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறேனா, என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் அவனுக்கு நான் இவ்வளவு வசதி வாய்ப்புகளையும் இவ்வளவு வசதிகளையும் வழங்கவில்லை என்று இறைவன் தன்னுடைய திருமறையில் பேசுகிறான். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத், வாழ்வையும் மரணத்தையும் அவனுக்காக படைத்தது எதற்கு தெரியுமா? லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, அமல்களை செய்து அந்த அமல்களை யார் சிறந்தவர்களாக செய்கிறார்களோ அவர்களை தேர்ந்தெடுப்பதற்காகத்தான் இந்த உலகத்திலே வாழ்வையும் மரணத்தையும் நான் மனிதருக்கு படைத்திருக்கிறேன் என்று இறைவன் பிறப்பிக்கின்றான். அப்படிப்பட்ட உலகத்திலே வாழ்ந்து கொண்டு நன்மைகளை செய்யவில்லை என்றால், நன்மையான காரியங்களே முண்டி அடித்துக் கொண்டு செல்லவில்லை என்றால் இறைவனிற்கு நாம் என்ன கடமையை செய்து விட்டோம்? யோசித்து பாருங்க. ஒரு கடைக்கு வேலைக்கு சேர்றோம், சேர்ந்த கடையில செய்யற வேலையை ஒழுங்கா செய்யலனா, கொடுக்கிற வேலையில ஒழுங்கா ஈடுபடலனா அந்த கடையினுடைய எஜமார் ஏற்றுக்கொள்வாரா? அந்த கடையிலே வேலை பார்க்கக்கூடிய இன்ன பிற பணியாளர்கள் நம்ம எல்லாம் அந்த வேலையில வைத்துக் கொள்வதற்கு உடன்படுவார்களா? அடுத்த நிமிடமே கடையை விட்டு விரட்டி அடிக்கப்படுவோம். இறைவன் இந்த உலகத்தை படைத்து விட்டு இதற்காகத்தான் உன்னை படைத்தேன் என்று ஒரு கட்டளையை பிறப்பித்து விட்டானே, அந்த கட்டளையிற்கு நாம் அதிகம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இறைவன் தன்னுடைய திருமறையிலே ஒன்பதாவது அத்தியாயத்தின் நூற்றி பதினோராவது வசனத்திலே பேசுகிறான். இன்னல்லாஹ, இறைவன் இருக்கிறானே, இஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும், இறைவன் முஃமின்களிடத்திலே ஒரு வியாபாரம் வச்சிருக்கான். என்ன வியாபாரம் தெரியுமா? பி அன்னலஹுமுல் ஜன்னா, சொர்க்கத்தை வைத்துண்டான வியாபாரம். என்னுடைய பாதையிலே ஏதாவது ஒரு விஷயத்தை நீ செலவு செய்கிறாயா, செல்வத்தின் மூலமாகவோ உடல் உழைப்பின் மூலமாகவோ உன்னிடத்திலிருந்து ஏதாவது ஒரு விஷயம் உன்னிடத்தில் தியாகமாக என்னிடத்தில் வந்து சேருகிறதா, பி அன்னலஹுமுல் ஜன்னா, சொர்க்கத்தை வைத்து ஒரு வியாபாரம் இறைவன் செய்கிறானே, அந்த வியாபாரத்திற்கு உட்பட்டவர்களாக நாம் எல்லாம் இருக்கிறோம்.
எப்படிப்பட்ட ஒரு வசனம் என்பதை பாருங்க. உலக வியாபாரம்னா முண்டியடித்து கொண்டு செல்கிறோமா இல்லையா? இந்த உலகத்துல ஏதாவது ஒரு வியாபாரம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய விதத்தில் இருந்தால், முன்னடியாக நிறைய லாபத்தை பெறக்கூடியவர்களாக இருந்தால், அதற்காக விரைந்து கொண்டு முண்டியடித்துக் கொண்டு செல்லுகிறோமே. இறைவனுடைய வியாபாரத்தை பாருங்க. சொர்க்கத்தை வைத்து வியாபாரம் செய்கிறான். ஒரு நன்மையை செய்தோம் என்றால் சொர்க்கத்தை வைத்து இறைவன் செய்யக்கூடிய வியாபாரத்திற்கு நான் உட்பட்டவர்களாக, அந்த உடன்படிக்கையை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இணைத்துக் கொண்டவர்களாக இருக்கிறோம். இறைவனுடைய வியாபாரத்தை சற்று திரும்பி பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்திலே பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு செய்தி. அம்ர் பின் ஜூ என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர், கால்கள் ஊனமாக இருக்கக்கூடிய தோழர், பத்ரு போரிலே இரண்டு இளைஞர்கள் அபூஜஹலை கொன்றார்களா இல்லையா? அந்த இளைஞர்களுடைய தந்தை தான் இவர், அம்ர் பின் ஜூ. கால்கள் ஊனமான தந்தை. பத்ரு போரிலே கலந்து கொள்ளணும்னு நினைக்கிறாரு. இறைவன் புறத்திலே எதையாவது நாம் கொடுத்து விட முடியாது என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார். கலந்து கொள்ள முடியல, உடல் ரீதியான விஷயங்கள் தடுத்து விடுகிறது. உஹது போர்ல கலந்து கொள்ள நினைக்கிறார், முடியல, உடல் தடுத்து விடுகிறது. இறுதியாக ஏதோ ஒரு போர் நடக்கிறது. ரசூலுல்லாஹ் வராரு, அல்லாஹ்வினுடைய தூதரே, இந்த போர்க்களத்தில் நான் இறங்கி என்னுடைய உயிரை மாய்த்து கொண்டேன் என்று சொன்னால், என்னுடைய உயிர் கொல்லப்படுகின்ற வரை இந்த போர்க்களத்திலே நான் போரிட்டேன் என்று சொன்னால், நாளை மறுமையில் ஊனமாக இருக்கிறதே என்னுடைய கால்கள், அந்த கால்கள் சரியான நிலையிலே சஹீஹத்தன் ஃபில் ஜன்னா, நல்ல முறையில் இருக்குமா? சொர்க்கத்திலே நான் நடந்து செல்ல முடியுமா? எப்படிப்பட்ட ஒரு ஆசை என்பதை பாருங்க. உலக வாழ்க்கையில மற்ற மனிதர்களை போன்று இருக்க முடியல, கால்கள் ஊனமாக இருக்கிறது, நடக்க முடியவில்லை, பிறருடைய தாழ்வு மனப்பான்மை இருக்கு, உள்ளாகக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்கிற சூழல் எல்லாம் அவருடைய வாழ்க்கையிலே வந்து இணைந்தாலும், சொர்க்கத்திலே என்னுடைய கால் நல்லா இருக்கும்ல, இந்த போர்க்களத்திலே நான் கொல்லப்பட்டனா சொர்க்கத்திலே இறைவன் என்னுடைய கால்களை அழகான கால்களாக மாற்றி விடுவான்ல. ரசூலுல்லாஹ் நேம் ஆமான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனடியாக களத்திலே குதிக்கிறார், போர்க்களத்திலே போர் செய்கிறார், ஊனக்காலோடு போர் செய்து இறுதியாக கொல்லப்படுகிறார். அந்த மனிதனுடைய சடலத்தை பார்த்து நபிகளார் கூறுகிறார்கள், இந்த அம்ர் பின் ஜூ இருக்கிறார்களே, இவருடைய நிலை நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே எப்படி இருக்கிறது தெரியுமா?
இவருடைய இரு கால்களும் சஹீஹத்தன் ஃபில் ஜன்னா, மறுமையிலே நல்ல முறையில் நன்றாக நடக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது. நான் அவரை நேருக்கு நேராக சொர்க்கத்தில் பார்த்து கொண்டிருக்கிறேன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எப்படிப்பட்ட ஒரு அருமையான அர்ப்பணிப்பு என்பதை பாருங்க. இஸ்லாமிய மார்க்கத்துல இறைவனுடைய புறத்திலே எதையாவது கொடுக்க வேண்டும் என்பதற்கு உயிரையே கொடுப்பதற்கு துணிந்தார்களா இல்லையா? எவ்வளவோ செல்வங்களை சம்பாதிக்கின்றோமே, அந்த செல்வங்களை எல்லாம் நம்முடைய உறவினர்களுக்கு தர்மமாக கொடுத்து விடலாமே, ஏழைகளுக்கு தர்மமாக கொடுத்து விடலாமே. இறைவன் தன்னுடைய திருமறையில் பேசுகிறானே, வல்லதீன யுமினூன், நம்பிக்கை கொண்டோர் என்றால் அவர்கள் யார் தெரியுமா? வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அவர்களுக்கு நாம் வழங்கிய செல்வத்திலிருந்து நன்மையான முறையில் என்னுடைய புறத்திலே செலவிட்டுக் கொண்டே இருப்பார்களே, அப்படிப்பட்டவர்களை தான் நன்மையான பட்டியலிலே இறைவன் கூறுகிறான். முஃமின்களுடைய பட்டியல். இந்த உலக வாழ்க்கையிலே வாழுகிற பொழுது தர்மங்களை நன்மைகளை அதிகமாக செய்கிறேனா, முஃமின்களுடைய லிஸ்டில் நான் வந்துட்டேன். இறைவனுக்கு முன்னால் நிற்கின்ற பொழுது முஃமின்ங்கிற ஒரு அடிப்படை விஷயத்துல வந்து விட்டாலே நாளை மறுமையில் அந்த மனிதனுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை. முஃமினினுடைய லிஸ்ட்ல, முஃமின்களினுடைய பட்டியலிலே நான் வந்து விட்டேன். இந்த ரமலான் மாதத்திலே அந்த பட்டியலில் முஃமின்கள் இடம்பெறுவதற்கு இறைவன் வாய்ப்புகளை தருகிறான். இந்த ரமலான் மாதத்தில் செய்யக்கூடிய நன்மை சாதாரண நாட்களிலே செய்யக்கூடிய நன்மைகளை போன்றதல்ல. இந்த ரமலான் நாட்களிலே மனிதன் செய்யக்கூடிய நன்மைகள் எல்லாம் நாளை மறுமையில் பல மடங்கு நன்மைகளாக வந்து நிற்கும். இது ஒரு புறம். இரண்டாவது என்னது? இந்த நன்மைகளை எல்லாம் அந்த ரமலான் மாதத்தோடு நாம் முடித்துக் கொள்ளக்கூடாது. ரமலான் மாதம் வருகிறதா, அந்த ரமலான் மாதத்திலே நன்மையான காரியங்களை செய்வதற்கு முரண்படுகிறோமா, முயற்சி முயற்சி செய்கிறோமா? அந்த முயற்சிகளை அதற்கு அடுத்துள்ள மாதங்களிலும் அதற்கு அடுத்துள்ள நாட்களிலும் நாம் செய்வதற்கு கடமைப்பட்டு இருக்கிறோம், கடமையாக்கி வச்சிருக்கிறோம். அல்ல ரமலான் மாதத்துல மட்டும்தான் நன்மைகளை செய்ய சொல்லி இறைவன் ஏவுகிறானா? இல்ல ரமலான் மாதத்துல மட்டும்தான் தர்மங்களை செய்ய சொல்லி இறைவன் கட்டளை எடுக்கிறானா? அந்த மாதங்களிலும் நாம் இந்த நன்மைகளை அதிகமாக செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இரண்டாவது என்ன தெரியுமா? தீய காரியங்களிலிருந்து தவிர்த்து கொள்ளவிருக்கணும். நபிகளார் அவர்கள் கூறுகிறார்கள், எந்த ஒரு மனிதர் தன்னுடைய நாயினால் தீய பேச்சை பேசுவதை விட்டு தடுபடாமல் இருக்கிறாரோ, தீய செயல்களை செய்வதை விட்டு தன்னை தடுத்துக் கொள்ளாமல் இருக்கிறாரோ, அவர் தன்னுடைய உணவையும் பானத்தையும் இறைவனிற்காக தியாகம் செய்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை.
நான் நோன்பு வச்சிருக்கிறேனே, இறைவனுக்காக வச்சிருக்கிறேனே, ஆனா ஹராம செய்வேன், தேவையே கிடையாது. நான் பானத்தை அருந்தாம இருக்கிறேன், உணவு உண்ணாம இருக்கிறேன், பிறருக்கு அநீதிழைப்பேன், இறைவனுக்கு அந்த நோன்பு எந்த ஒரு வகையிலும் தேவை இல்லாமல் இருக்கிறது. அந்த தீய காரியங்களை ரமலான் அல்லாத மாதத்திலும் செய்யாமல் இருக்க வேண்டும். கடுமையான உள்ள போராட்டத்தை நாம் போட வேண்டும். முஜாஹதத்துன் நஃப்ஸ், உள்ளத்தோடு அதிகமான போராட்டத்தை இடுவதற்கு முஃமின்களாக இருக்கக்கூடிய நாம் இந்த ரமலான் மாதத்திலே அதிகமாக கடமைப்பட்டிருக்கிறோம். இறைவன் புறத்திலே நோன்பு நோற்றோமே, தொழுகையை சரிவர தொழுதோமே, வக்துக்கு வக்து பாங்கிற்கு முன்னால் பள்ளிவாசலிலே போய் அமர்ந்தோமே, இதுவெல்லாம் இந்த ஒரு மாதம் செய்தேன், அடுத்த மாதம் அதுவெல்லாம் இல்லை என்று சொன்னால் இறைவன் புறத்திலே அதுவெல்லாம் பயனளிக்கக்கூடியதா இருக்குமா? யோசித்து பாருங்க. நம்முடைய உள்ளத்திலே ஒரு அச்சம் வர வேண்டும். இந்த நன்மைகள் எல்லாம் இறைவன் இந்த மாதத்தில் மட்டும் வழங்குவதல்ல. நாம் செய்யக்கூடிய எந்த நன்மைகளாக இருந்தாலும் அந்த நன்மைகள் இன்ன பிற நாட்களில் இருந்தாலும் அதற்குண்டான கூலிகளை எல்லாம் இறைவன் வழங்கி கொண்டேதான் இருக்கிறான். இந்த ரமலான் மாதத்தை நம்முடைய உள்ளத்தை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் ரமலான் மாதத்தில் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளையும் தர்மங்களையும் தானத்தையும் இன்ன பிற நாட்களிலும் செய்வதற்கு இறைவன் நமக்கு பலத்தையும் வளத்தையும் தந்தருள வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.